செட்டிநாடு ஸ்பெஷல் சின்ன சீடை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். வீட்டிலேயே ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். இது பண்ணுறதுக்கு பச்சரிசி மாவு 1/2 கிலோ எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி இது பண்ணுறதுக்கு கடையில் வாங்கின பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இதை லேசாக வந்து கலர் மாறாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. அது கூடவே வந்து பொட்டுக்கடலை மாவு அரை டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் பண்ண பச்சரிசி மாவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி காப்படி இருக்கும் இல்லையா, இதில் வந்து 2 படி வந்து மாவு எடுத்திருக்கேன் பச்சரிசி மாவு. அது கூடவே வந்து பொட்டுக்கடலையே மிக்சியில் போட்டு நல்லா வந்து அரைச்சிட்டு அதை வந்து சலிச்சுக்கோங்க. சலிச்சுட்டு அதை வந்து நான் அரை டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தேங்காயில் 4 டம்ளர் வந்து தண்ணி ஊற்றி பால் எடுத்து வச்சுருக்கேன். அந்த தேங்காய் பால் அடுப்பில் வச்சிடலாம். இது வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ண வேணாம், அப்படியே வைங்க. இந்த பால் வந்து பொங்கி வரும்போது ஆஃப் பண்ணிக்கலாம். பால் இப்போ பொங்கி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பொட்டுக்கடலை மாவு, பச்சரிசி மாவு, உப்பு, அது கூடவே இந்த தேங்காய் பாலை ஊற்றி நல்லா வந்து கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூடாக இருக்கும், அதனால் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கை பொறுக்கிற சூடு வந்தோன்னே கை வச்சு நல்லா வந்து கெட்டியான மாவாக பிசறிக்கணும். மாவு டைட்டாக இருந்தால் தான் நமக்கு வந்து பிரியாமல் ஒட்டாமல் வரும். இப்போ கையில் அந்த மாதிரி உருட்டிட்டு நீங்கள் வந்து சின்ன சீடை ஷேப்க்கு வந்து உருட்ட ஆரம்பிக்கணும். இது வந்து பழக்கம் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து நல்லா நமக்கு ஈஸியாக உருட்ட வரும். பார்க்குறதுக்கு நமக்கு ஒரு சின்ன சைஸ் பொரி மாதிரியே இருக்கும். இதில் நம்ம தேங்காய் பால்லாம் சேர்த்துருக்கனால டேஸ்ட் வந்து ரொம்பவே ரிச்சாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்பெஷலான பலகாரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து காரைக்குடி சைடு செட்டிநாடு பக்கம் மட்டும்தான் கிடைக்கும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கையில் தான் நம்ம உருட்ட முடியும், வேலை வந்து ரொம்ப அதிகம். அதனால இந்த சைடில் தான் கிடைக்கும். நீங்களும் கண்டிப்பாக வந்து வீட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். இது இப்போ எப்படி உருட்டுறதுன்னு சொல்லி பார்த்துக்கலாம். மாவை வந்து கையில் அந்த மாதிரி உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு உங்களோட ஆட்காட்டி விரலில் கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு ஒரே விரலில் தான் தேய்க்கணும். இப்படி தேய்ச்சி தேய்ச்சி போட்டிங்க அப்படின்னா ஒரே ஷேப்புக்கு மாவு வந்துடும். ஆனால் ஒரே ஷேப்புக்கு கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது எல்லாமே வந்து ஈவனாக வேகும். ஒன்று பெருசு ஒன்று சின்னதாக இருந்தால் வேகிற டைம் வந்து மாறுபடும். அதனால் பார்த்திங்கன்னா ஒன்று வெந்திருக்கும், ஒன்று வேகாமல் இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து ஒரே ஷேப்பில் வந்து இருக்க வேண்டியது அவசியம். நீங்கள் போடும்போது ஹை ஃப்ளேமில் வச்சு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுக்கணும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நான் இதில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கூட உங்களோட ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டுக்கே கொரியரில் சென்ட் பண்ணி வச்சுருவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட லைக் ஷேர் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.